ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அங்கன்வாடி இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளும் அதற்குரிய பதில்களையும் பார்க்கலாம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே லாஸ்ட் டைம் இன்டர்வியூவில் கேட்ட ரொம்ப முக்கியமான கொஷின். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களது பெயர் மற்றும் உங்களை பற்றி சுருக்கமாக கூறுங்கள். உங்களுடைய பேர், நீங்கள் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லுங்கள். அடுத்த கொஷின், அங்கன்வாடி என்றால் என்ன? அங்கன்வாடி என்பது குழந்தைகள் மற்றும் மாதாதாரர்களுக்கான மா மாதாதாரர்கள் அப்படிங்கிறது மாசமாக இருக்கவங்கள தான் மாதாதாரர்கள்னு சொல்லுவாங்க. அரசு இயக்கும் ஒரு சமூக நலத்திட்டமாகும். இது குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து, உணவு, கல்வி, ஆரோக்கிய சேவைகள் வழங்கும் ஒரு மையமாகும். இது அப்படியே மக்கப் பண்ண அவசியம் இல்லை, உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஐசிடிஎஸ் என்றால் என்ன? ஐசிடிஎஸ் அப்படிங்கிறது அங்கன்வாடி மையத்தோட வெப்சைட்டு. ஐசிடிஎஸோட full form integrated child development service, தமிழில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவை. இது இந்திய அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்ட குழந்தைகள் நலத்திட்டமாகும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாமே அங்கன்வாடி மையம் செயல்படுகிறது. அடுத்த கொஷின், ஒரு அங்கன்வாடியில் எத்தனை குழந்தைகள் இருக்க வேண்டும்? ஒரு அங்கன்வாடி மையத்தில் பொதுவாக ஒன்றிலிருந்து ஆறு வயதுக்குள் நாற்பதிலிருந்து அறுபது குழந்தைகள் வரை இருக்கலாம். இது மையத்தின் இடம் மற்றும் மக்களின் எண்ணிக்கையை பொறுத்தது. அதாவது குறு அங்கன்வாடியில்னா ரொம்ப கம்மியான குழந்தைகள் தான் வருவாங்க, இதை தான் அப்படி சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான உணவு கொடுப்பீர்கள்? பதில், பாசிப்பருப்பு கஞ்சி, அவல், சாமை உப்புமா, சத்தான இடியாப்பம், வெண்டைக்காய் முருங்கைக்காய் சாம்பார், முட்டை, சத்து மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. சில மாவட்டத்தில் ராகி, கேழ்வரகு கஞ்சி தான் கொடுக்குறாங்க. அடுத்த கொஷின், அங்கன்வாடி பணியில் உங்கள் கடமைகள் என்னவாக இருக்கும்? பதில், குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவு வழங்கல், முதற்கல்வி பயிற்சி அளித்தல், கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்களுக்கு சுகாதார அறிவுரை வழங்கல், பக்கத்து மருத்துவமனையில் தொடர்பு வைத்திருத்தல். அதாவது பால்வாடியில் வந்து தான் குழந்தைங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போடுவாங்க. ஸோ எப்போவுமே பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் நம்மளை தொடர்பில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் நிறைய கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸோடு பார்க்கலாம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.